மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தோன்றக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய பதிவு திருப்பாவிலிருந்து 10ஆம், இன்று மார்கழி 10, எனவே 10ஆம் பாசுரத்தை பார்க்க இருக்கிறோம் ஞான விளக்கமாக. இங்கு வழங்கப்படும் கருத்துக்கள் அனைத்துமே ஞான விளக்கமே. ஆண்டாள் பெருந்தகை அருளிய 10வது பாசுரத்தை காண இருக்கிறோம். மார்கழி 10 என்பதால் முழுக்க முழுக்க ஞான விளக்கம். இப்பொழுது பாசுரத்தை கேட்போம். இதோ பாசுரம்.
நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாட்ட துழாய் முடி நாட்ட துழாய் முடி நாராயணன் நம்மால் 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 போற்ற பறை தரும் புண்ணியனால் பண்டு ஒரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரெம்பாவாய். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மான.
பாசுரத்தை கேட்டிருப்பீர்கள். இந்த பாசுரத்திற்கு முதல் வரியில என்ன கூறுகிறார்? நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மானை என்கிறார். நோற்றுதல் என்றால் என்ன? நோற்றுதல் என்றால் தவம் ஏற்றுதல். தவம் ஏற்றுதல் சொர்க்கம். அந்த தவம் ஏற்றும் போது சொர்க்கம் என்ற நிலை ஏற்படுகிறது. சொர்க்கம் என்பது என்ன? சொர்க்கம் என்பது துன்பமற்ற நிலை. மனிதன் ஒவ்வொருவரும் துன்பமற்ற நிலையிலே வாழ முற்படுகிறான். ஆனால் அதற்கான வழிமுறைகளை தான் வகுக்கவில்லை. எனவே வழிமுறைகளை சரியாக வகுத்து விட்டால் நாம் வாழும் வாழ்க்கை சொர்க்கமாகத்தான் இருக்கும் நண்பர்களே. எனவே இந்த சொர்க்கம் என்பதற்கு துன்பமற்ற நிலை என்கின்ற பொருள் இருக்கிறது. எனவே இது எப்படி ஏற்படும்? தவம் ஏற்படும். தவம் ஏற்றும் போது ஏற்படும். எனவே இந்த தவம் ஏற்றும் போது ஏற்படக்கூடிய சொர்க்கமான இந்த துன்பமற்ற நிலை, பேரின்ப பெருங்களிப்பு நிலை உருவாக வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதற்கு ஒரு வழி இருக்கிறது. புகுகின்ற அம்மானை புக வேண்டும். எங்கே புக வேண்டும்? அம்மானாய். அம்மன் என்பது என்ன? இங்கே புகுதல் என்பது தவம் ஏற்றுவதற்கான புகும் வேலை. இங்கே எங்கே புக வேண்டும் என்பதுதான் நமக்கு தெரியவில்லை. எனவேதான் விளக்குகிறார் இந்த கவியிலே ஆண்டாள் நாச்சியார். புக வேண்டும், எங்கே புக வேண்டும் என்பதுதான் தெரியாமல் நாம் இழுத்துக் கொண்டிருக்கிறோம். எனவேதான் அம்மனாய். அம்மன் என்பது என்ன? ஒவ்வொரு ஊர்லேயும் அம்மன் கோயில் இருக்கும். ஆனால் இந்த அம்மன் கோயிலுக்கான விளக்கம் யாருக்காவது கிடைத்திருந்தால் மகிழ்ச்சி. நான் இப்பொழுது கிடைத்தவர்களுக்கு ஓகே, கிடைக்காதவர்களுக்கு இந்த விளக்கம் தருகிறேன். அம்மன் என்பது என்ன? அம் என்பது இறை வேகம், இறை சுழற்சி, இறை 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 சூழல் நிலையில இருக்கிறது. இதுதான் அம் என்ற பொருள். இறை வேகம், காட் ஸ்பீட் என்று சொல்லுவார்கள். எனவே இந்த இறை சுழற்சி என்பது கணிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய நிலை. இதுதான் வேகமான நிலை. சரியா? இந்த வேகத்திற்கு இதுவரை எந்த நிலையும் வரவில்லை. அது இறை வேகத்திற்கான நிலை. ஒளி வேகத்தை விட கூடுதலான நிலையில் உள்ளது இந்த இறை வேகம். எனவே அது அம் என்பது அதுதான். சரியா? அம் அன் அம் அம் மண். மண் என்பது என்ன? மண் என்பது அழிக்க முடியாத நிலை. அழிக்க முடியாத நிலை யாருக்கும் இருக்க முடியும்? இறைவன் இருக்க முடியும். வேறு யாரும் இருக்க முடியாது. இறைவனுக்கு ஆதி அந்தம் இல்லாத நிலை. எனவே அது ஆதி அந்தம், தொடக்கமும் முடிவும் அற்ற நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இறைவன் தான் அம்மன். இதுதான் அந்த அம்மனுக்கான விளக்கம். ஆனா அம்மன் ஆய். ஆய் என்பது என்ன? அம் என்பது இறை சுழற்சி, மண் என்பது நிலை பெற்ற நிலை இருக்கக்கூடிய இறைநிலை, ஆய் என்பது என்ன? ஆய் என்பது நான் ஏற்கனவே உங்களுக்கு விளக்கம் கூறி இருக்கிறேன். அந்த ஆய் என்பது இங்கே என்ன சொல்லப்படுகிறது என்றால், ஆய் என்பது அக்கண்ணா. அந்த அக்கண்ணா என்பது நெற்றி புருவம். சரியா? அதுதான் அம்மானாய். சரியா? அம் அன் அம் மண் ஆய், அதுதான் அம்மனாய். இந்த அம்மனுக்கான விளக்கம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். எனவே இந்த அம்மன் நிலையில இருந்து கொண்டு, அதாவது அம்மன் நிலை என்பது இறை சுழற்சி என்று சொல்லக்கூடிய அழிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஆய் என்பது அக்கண்ணா என்ற நெற்றிக்கண்ணில் இருக்கின்ற ஒரு ஆக்கினை சக்கரம். இதற்குள் நாம் போக வேண்டும். இதுதான் இங்கே கூறப்படுகிறது. இதுதான் நோற்று சுவர்க்கம் என்பது தவம் ஏற்றுவதற்கான வழி. அது எதை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் நெற்றி புருவத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்கிறார் முதல் வரியிலே. அப்படி செல்வதனால் மாற்றம் தாராரோ? மாற்றம் என்பது என்ன? உடல் மாற்றம், மனமாற்றம், உயிர் மாற்றம். உடல் என்பது மாற்றம் பெறுகிறது. உடல் எதை ஏற்க வேண்டும், எதை ஏற்கக்கூடாது என்பதை உணர்கிறது. உடல் ஒளிதேகம் பெறுகிறது. உடல் நிலையை மாற்றம் ஏற்படுகிறது. இறைவனோடு இணையக்கூடிய நிலை ஏற்படுகிறது. வள்ளலார் அடைந்த நிலை. எனவே இந்த ஒளிநிலையை அடையக்கூடிய நிலையாகிய அந்த பேரின்ப பெருங்களிப்பு நிலை இறைவனோடு இணையும் போது, அந்த அம்மன் நிலை வரும்போது நமக்கு தோன்றுகிறது.
ஒளிநிலையை அடையக்கூடிய நிலை.
சரியா? எனவே இனிமே அம்மன் கோயிலை பார்க்கும் பொழுதெல்லாம் இந்த விளக்கம் உங்களுக்கு தெளிவாக தெரிய வேண்டும். இதுதான் அம்மன். இந்த அம்மன் கோயிலுக்கான விளக்கத்தை நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். எனவே இந்த அம்மன் நிலையிலே நாம் சென்று விட்டால் என்ன நடக்கிறது? மாற்றம் நிகழ்கிறது. உடல், மனம், உயிர் மூன்றும் நமக்கு சீரிய முறையிலே இயங்குகிறது. உடல் நோயற்று விடுகிறது. உடல் ஒளிவேகம் பெறுகிறது. மனம் என்பது ஞான நிலையை பெறுகிறது. அதன் மூலம், அந்த ஞான அறிவின் மூலம் மிகப்பெரிய இறையாற்றலை உணர்கிறோம். இறையாற்றலின் மூலம் என்ன அன்புகரணை இரக்கம் பிறக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உயிர் என்பது நீடித்த ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த தேகம் வலுப்பெறுகிறது. இதுதான் இந்த மாற்றம். வாசல் திறவாதார். இந்த மாற்றம் நிகழ வேண்டும் என்றால் வாசல் திறக்கப்பட வேண்டும். எந்த வாசல்? அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய வாசல். எப்படி திறக்கும்? இதை திறப்பதற்கு குண்டலினி மகாசக்தியை மேலெழுப்ப வேண்டும். குண்டலினி மகாசக்தியை மேலெழுப்பும் போதுதான் இந்த அக்கண்ணா என்று சொல்லக்கூடிய நெற்றி பூர்வம் இயங்க ஆரம்பிக்கிறது. நெற்றி பூர்வம் இயங்க ஆரம்பித்தவுடன் நமக்கு அந்த தவநிலை ஏற்படுகிறது. பேரின்ப பெருங்களிப்பு நிலை ஏற்படுகிறது. இந்த வாசல் திறக்காமல் இருக்கிறது, அது திறக்கப்பட வேண்டும். அதுதான் வாசல் திறவாதார். அடுத்த வரி நாற்ற துழாய் முடி என்கிறார். நாற்ற துழாய் முடி என்பது என்ன? நாற்றம் என்பது மனம் வீசம், மனம் என்று பொருள். துழாய் என்பது என்ன? துழாய் என்பது வசிப்பிடம் என்று பொருள் இருக்கிறது. துளசி என்ற பொருளும் இருக்கிறது. எனவே இந்த வசிப்பிடம் நாற்ற துழாய் முடி, அதாவது இறைவன் எங்கே வசிக்கிறான் என்றால் இந்த துழாய் என்று சொல்லக்கூடிய மேல் உறைவிடம், அந்த உறைவிடம் முடியில் இருக்கிறது. முடி என்பது என்ன? முடி என்பது இந்த உடல் முடியும் நிலை. இந்த உடல் முடியும் நிலை. நான் பேசுவது முழுவதும் நமது உடலை பற்றி, நமது பிண்டத்தை பற்றி. அண்ட ரகசியம் வேறு, இது பிண்ட ரகசியம். இந்த பிண்டத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். தவம் ஏற்றுவது இந்த பிண்டத்தின் மூலம்தான். எனவே இந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய இறைப்பொருள் அதுதான் முடி. அந்த முடி அங்கே துழாய் என்பது வசிப்பிடம். இறைவன் அங்கே வசித்துக் கொண்டிருக்கிறான். எங்கே? மேலே சகசா சக்கரத்திலே. சரியா? நாராயணன் நம்மால். நாராயணன் என்பது என்ன? நாராயணன் என்பது இறைவன், மறைபொருள், பரம்பொருள் என்று எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அந்த பரம்பொருள் நம்மால் போற்ற நம்மால் போற்ற என்றால் நாம் தவம் ஏற்றும் போது, தவம் ஏற்ற துவங்கும் போது பறை தரும். பறை என்பது நடனம். நடனம் என்பது உங்களுக்கு தெரியும், இது ஒரு ஆட்டம். இந்த ஆட்டம் எங்கே இருக்கிறது? நெற்றி புருவத்திலே சுழற்சியாக இருக்கிறது. இந்த சுழற்சியாக இருக்கும் இந்த ஆட்டம் தான், அதாவது வெப்பத்துடன் கூடிய ஒளி பொருந்திய பிரகாசமான நிலையிலே நெற்றி புருவம் இயங்க ஆரம்பிக்கிறது இந்த தவம் ஏற்றும் போது. இதை உணர்ந்தால்தான் தெரியும், நான் சொன்னால் புரியாது. எனவே தவம் என்பது உணர்நிலை, அனுபவ நிலை, ஆனந்த நிலை. இந்த நிலையை நீங்கள் அனுபவித்தால்தான் உணர முடியும். ஊறுகாய் எப்படி இருக்கும், அதன் சுவை எப்படி இருக்கும் என்றால் நீங்கள் அதை உள்ளே செலுத்தினால்தான் அதனுடைய சுவையை தெரியும். எனவே அது போலத்தான் இந்த ஊறுகாயின் சுவை எப்படி நீங்கள் உங்களால் உண்ணப்படும் போது அறியப்படுகிறதோ அதுபோல்தான் தவமும் நீங்கள் அந்த நிலை அனுபவ நிலையை அந்த நிலையை அனுபவிக்கும் போது ஆனந்த நிலையின் நிலையை உணர முடியும். இல்லை என்றால் தெரிய வாய்ப்பில்லை. சரியா? எனவே அந்த போற்ற பறைதரும் புண்ணியன், புண்ணியன் என்றால் பாவம் செய்யாதவன் என்று பொருள். பாவம் செய்யாதவன் யார்? இறைவன் தான். நாம் ஒவ்வொரு மனிதனும் பாவத்தின் அதாவது பாவத்திலேயே விழுந்து விடுகிறோம். அந்த பாவம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதற்கு அதுதான் பதிவாக மாறுகிறது. அந்த பதிவு மாறிதான் நமது பிறப்பு நிலை வந்து, அதாவது நமது இன்ப துன்பம் என்ற நிலை உருவாகிறது. இன்ப துன்ப நிலை உருவாகும் போது அந்த பாவத்தின் அடிப்படையிலே தான் இது கணிக்கப்படுகிறது. நல்லது செய்தால் நல்லது நடக்கும், கெடுதல் செய்தால் கெடுதல் தான் நடக்கும். எப்படி அந்த பந்து சுவற்றில் வீசப்படுகிறது, வீசப்படும் போது திரும்பி வருகிறதோ அதே வேகத்தில் அதுபோலத்தான் இந்த பாவ புண்ணிய நிலையும். எனவே இந்த புண்ணியன் என்பது இறைவனோடு இணையும் போது நமக்கு அந்த நிலை உண்டாகும், தவம் ஏற்றும் போது. எனவே புண்ணியன் என்பது தூய நிலையில் இருக்கக்கூடிய இறைவன் என்று பொருள். அடுத்த வரியில கூறுகிறார், கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணன். கூற்றம் என்பதற்கு இங்கே ஒரு பொருள் இருக்கிறது. கூற்றம் என்பது இங்கே மரளி என்ற பொருள் இருக்கிறது. கூற்றம் என்பதற்கு யமன் என்ற பொருளும் இருக்கிறது, மரளி என்ற பொருளும் இருக்கிறது. மரளி என்றால் என்ன? மரளி என்பது இங்கே தேன் கல் என்று சொல்லப்படுகிறது. இந்த இறைநிலை நம்மோடு இணையும் போது அங்கே நமக்கு ஒரு நிலை ஏற்படுகிறது. மது அருந்தியவன் எப்படி தள்ளாடுகிறானோ அதுபோல இறைவனை அருந்திய நாம் தள்ளாடுகிறோம். அந்த மயக்கம் வேறு, இந்த மயக்கம் வேறு. அந்த மயக்கம் உடல்நிலையை பாதிக்கும். இந்த மயக்கம் இருக்கிறதே, இது உடல் நிலையை பாதிக்காமல் உடல் ஆற்றலை மிக வீக்கும். இதற்கு இரண்டும் வித்தியாசம் அதுதான். எனவே இந்த இறைவனோடு இணையும் போது ஏற்படக்கூடிய கல்மயக்கம், மதுமயக்கம், இறை மயக்கம் என்பது மிக ஆனந்தமானது, அற்புதமானது, ஆற்றலை தரக்கூடியது, காந்த நிலையை உற்பத்தி செய்து காந்த மேன்மையை நமக்கு ஏற்படுத்துகிறது. காந்தப்புலம் அதாவது மிகும்போது நமக்கு ஆற்றல் மிகுகிறது. ஆற்றல் மிகும் போது இந்த உடல் வலிமை பெறுகிறது. உடல் மட்டுமல்ல, இந்த மனம் கூட வலிமை பெறுகிறது, உயிரும் ஆற்றல் பெறுகிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். கூட்டத்தின் வாய் விழுந்த அந்த வாய் என்பது என்ன? அந்த வாசல் என்பது அந்த இறை வாசலில் விழுந்து விட்டோம் அந்த இறை கலப்பின் மூலம். கும்பகர்ணன் என்று ஒரு வார்த்தை வருகிறது. கும்பகர்ணன் என்பது ஒரு உறக்க நிலை. அதாவது கும்பகர்ணன் வந்து அவர் வந்து உறங்கிக் கொண்டே இருப்பார் என்பார்கள். ஏன் இங்கே கொண்டு வருகிறார்கள் என்றால், கும்பகர்ண உறக்கம் என்பது கண் திறக்க முடியாத நிலை. அவர் 6 மாதம் உறங்குவார், 6 மாதம் விழித்திருப்பார் என்று கதைகளில் சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று நமக்கு தெரியவில்லை, ஏனென்றால் நாம் பார்க்கவில்லை. எனவே அந்த கும்பகர்ணன் என்பது இங்கே உறக்க நிலையிலே இருக்கக்கூடிய நிலையிலே கூறக்கூடிய ஒரு உதாரணமே. எனவே அந்த நிலையிலே உறங்கிக் கொண்டிருக்கிறோம் என்றால் நாம் மீண்டு வர முடியாத நிலை, அந்த இறை மயக்கத்திலிருந்து மீண்டு வர முடியாத நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இங்கே கும்பகர்ணன் என்ற நிலையை தருகிறது. இங்கே அடுத்த வரியிலே தோற்றம் உனக்கே பெருந்துயில் தானோ. தோற்றம் என்பது தோற்றுவித்தல். என்ன தோற்றுவிக்கிறார்? பெருந்துயிலை தோற்றுவிக்கிறார். பெருந்துயில் என்பது என்ன? பெருந்துயில் என்பது ஆனந்த பெருங்களிப்பு. இந்த ஆனந்த பெருங்களிப்பு நிலை என்பது அந்த ஞான நிலை அடைந்தால் இறைவனோடு இணையும் போது மட்டுமே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு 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 சிறப்பான ஒரு நிலை. அந்த நிலைதான் இங்கே பெருந்துயில். பெருந்துயில் என்பது தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலை. அந்த தூங்காமல் தூங்கி சுகம் காணும் நிலைதான் இங்கே கூறப்படுகிறது. தவம் ஏற்றும் போது ஆற்ற அனந்தலாய். ஆற்றல் என்றால் முற்றிய நிலை, முற்றிய நிலை என்றால் முதிர்ந்த நிலை, அனந்தல் என்பது மயக்க நிலை. இந்த மயக்கம் இருக்கிறது அல்லவா, இந்த இறைவனோடு இணையும் போது ஏற்படக்கூடிய இந்த ஆனந்த பெருங்களிப்பு என்கின்ற மயக்கம் உடையா என்றால் தவமேற்றும் போது ஏற்படக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே, அது அருங்கலம். அருங்கலம் என்பது என்ன? அருங்கலம் என்பது அந்த இறைவனை போற்றக்கூடிய நிலை. அந்த அருங்கலம் என்பது 2 களம் இருக்கிறது இங்கே, நெற்றி புருவமும் தலை உச்சியும், அதுதான் அருங்கலம். இந்த அருங்கலம் இரண்டும் தான் நமக்கு ஆற்றலை தரக்கூடிய நிலையாக இருந்து கொண்டு அந்த ஆற்றல் நிலையை மேம்படுத்தக்கூடிய நிலையாக இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே இந்த இரண்டும் தான் அருங்கலம். இந்த அருங்கலம் தான் நமக்கு ஆற்றலை தருகிறது, காந்த நிலையை உருவாக்குகிறது. தேற்றமாய் வந்து திருவாளர் ரம்பாவாய் என்றால் தேற்றம் என்பது ஞான நிலை, தெளிவு நிலை. இந்த ஞான தெளிவு நிலை ஏற்படுத்தக்கூடிய தவநிலை ஏற்றும் போது நமக்கு ஞான நிலை ஏற்படுகிறது. அதன் மூலம் மனம், உடல், உயிர் மூன்றும் தெளிவு பெறுகிறது. இதன் மூலம் இந்த இறை மயக்கம் என்ற நிலையிலே வரும்போது நமக்கு இறைவனோடு இணை நிலை ஏற்படும் போது நமக்கு ஞான நிலை தெளிவாக ஏற்படுகிறது. அதன் மூலமாக உடல் நன்றாக இருக்கிறது, நோயற்று இருக்கிறது, மனம் நன்றாக சிந்திக்கிறது, நற்சிந்தனை பிறக்கிறது. உயிர் நீண்ட தேகத்தை அழித்துக் கொண்டு இந்த உடலில் உடல் நல்ல உடலாக இருப்பதால் அந்த உடலிலே உயிர் என்பது நீண்ட காலம் நீடித்திருக்கிறது. இந்த உடல் நன்றாக இல்லை என்றால் இந்த உயிர் நம்மை விட்டு போய்விடும். இந்த வீடு என்பது சுத்தமாக இருக்க வேண்டும். சுத்த நிலையில் இருந்தால் ஒழிய அந்த வீட்டில் குடியிருக்க முடியாது. எனவே அந்த சுத்தமான வீட்டை சுத்தமாக வைத்துக் கொண்டால் நமது உயிர் நீடிக்கும், நீண்ட காலம் வாழ்வோம் என்று கூறி, எனவே இந்த உடல் மனம் உயிர் மூன்றும் இயங்குவதற்கு முக்கிய காரணம் தவம் தியானம் என்று சொல்லக்கூடிய இறைக்கலப்பு என்பதை நினைவில் கொண்டு அனைவரும் தவமேற்றுவோம், நீண்ட காலம் வாழ்வோம், இறைவனோடு இணைவோம் என்று கூறி மீண்டும் நாளை சந்திப்போம் அடுத்த கவியிலே. நன்றி நண்பர்களே.